அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 261ஆம் நாள். நண்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். பறவைகள்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது. இவ்வளோ வேகமாக பறக்காது, ஆனால் இப்போ நல்லா பறக்குது, விறுவிறுவிறுன்னு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வேகமாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. எல்லா ரக பறவையும் பறக்குது, கிளி பறக்குது, எல்லாம் பறக்குது. ஆனால் வேகமாக இருக்குது. பாருங்களேன், எந்த பறவையுமே ஸ்லோவாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறாங்கன்னே தெரியல. விறுவிறுவிறுன்னு போகிறாங்க, விறுவிறுவிறுன்னு வர்றாங்க. ஒரு பறவை கூட்டமே தெரியுது. இங்கே பாருங்க, அந்த வீட்டு மாடியில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. சரி, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் இவங்க எல்லாம் எங்கே இருந்தாங்கன்னே தெரில. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். மரத்தில் இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செட்டு செட்டாக வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வந்து கரெக்டாக அந்த வீட்டில் உட்காந்துறாங்க. பாருங்க, வந்துட்டாங்க பாருங்க. பஸ்ஸில் இடம் பிடிக்கிறவங்க எல்லாட்டும் இருக்காங்க டவுன் பஸ்ஸில். Thank you friends.